இந்த இது வரையுமா உங்களுக்கு இதயத்துல ஒரு ஒரு மாதிரி போ ஒரு உள்ளுக்குள்ள போனது வந்தது இது வரையும் உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது. இப்ப இயேசு சொல்லுகிறார், இருதயத்துக்குள்ளே அவர் உள்ளே போகிறதும் அவர் உள்ளே இருந்து வெளியே வர்றதும் அந்த அசைவும் அந்த தொடுதலும் உண்டாகும்.
ஆமென்.
உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஸ்திரீகளுக்கு தெரியும் பிள்ளைகள் அசைகிறது எப்படி இருக்கும், பிள்ளைகள் வந்து நகருகிறது எப்படி இருக்கும் ஸ்திரீகளுக்கு தெரியும், புருஷர்களுக்கு தெரியாது. சரி, எனக்கு அந்த அனுபவம் வேணும்னு மட்டும் வலது கை உயர்த்தி காட்டுங்க. நான் கண்ண முடிட்டேன். உனக்கு வேணாவா? என்ன பேசுன்னு கேட்கலையா? என்ன பேச சொல்லு.
உங்களுக்கும் வேணுமான்னு கேட்குறீங்க.
ஆ, அப்போ கண்ணு மூடி.
லேடிஸ்.
அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேணாவா? நன்றி ஆண்டவரே. கடைசியில் ரெண்டு பேர் வேணாம் போட்டு செய்யணும். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த அம்மா கொஞ்சம் தூங்குறாங்க, அவங்களுக்கு தட்டி எழுப்பி சொல்லு அவங்க காதுல.
அல்லேலூயா.
அம்மா கையை உயர்த்தி காட்டுங்க. சீதாலட்சுமி எழுப்புங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
கை தூக்கி தான் இருக்குங்க.
தூக்கினா இருக்குதா? நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இப்போ நான் சொல்ல உங்களுக்கு தெரியும், நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவி எனக்கு சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமென்.
அப்படியே வலது கை மட்டும் காட்டுங்க.
ச-
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீங்கள் அங்கிருந்து பார்ப்பீர்கள், நான் உங்களுடைய ஆவி கண்கள் திறக்கும்படி கட்டளை தருகிறேன். என் ஜனங்களுடைய ஆவி கண்கள் திறக்கப்பட்டோம். இந்த பலிப்பீடத்துக்கு பின்புறம் முழுவதிலுமாய் தேவ தூதர்கள் நிற்கிறதை பார்க்கிறேன். இது மட்டும் சுவர் அல்ல, இதுக்கு பின்னாடி தேவ தூதர்கள் நிற்கிறதை பார்க்கிறேன். இது அப்படியே நேர் முகமாய் மேலே இருந்து செங்குத்தாய் மேலே இருந்து அப்படியே தேவ தூதர்கள் கீழ்புறம் பார்க்கிறது போல அப்பா கொஞ்சம் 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 என்று அப்படியே இருக்கிறார்கள். அவர் தேவ தூதர்களோடு அவர் முன்பு அப்படியே அசைவாடி அசைவாடி என் வலது பக்கத்தில் நிற்கிறதை பார்க்கிறேன். இதோ அவர் வலது கையை உயர்த்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் அப்படியே நீல நிறமும் இதோ இளம் சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமாய் அப்படியே அப்படியே ஒரு வல்லமை இதோ தீ பற்றி எரிகிறது போல அப்படியே தீயை போல அப்படியே படர்ந்து ஒவ்வொருவருடைய ஒவ்வொருவருடைய ஒவ்வொருடைய இருதயத்திலே அப்படியே அப்படியே உள்ள இறங்குறதை பார்க்கிறேன். இருதயத்துக்குள்ள ஒரு வித்தியாசமான வித்தியாசமான ஒரு அதிர்வு போல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். யார் அந்த சகோதரா சகோதரி? இதோ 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 இந்த அனுபவத்தை விட்டு விடாதே. உன் இருதயத்திலே ஆவியான பிறப்பாராக. உன் இருதயத்திலே இதோ ஒரு வார்த்தை உண்டாகுவதாக. இந்த வார்த்தை உன் இருதயத்தில் உண்டு என்று சொன்னா நீ எங்க போனாலும் வசனம் உன் வாயில வரும். யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. எப்படி உங்க தீர்க்கதரிசி இங்கிருந்து பிரசங்கம் பண்ணுகிறானோ அதே போல அதே போல உங்கள் இருதயத்தில் நான் பேசி இதோ நீங்கள் என் வசனத்தை சொல்லுவீர்கள். நான் பெற்ற என் பிள்ளைகளே, எப்படி என் தீர்க்கதரிசி இருதயத்தில் வெளிப்படுகிறானோ அப்படி உங்களோட நான் வெளிப்படுவேன். இப்போ உள்ளே உள்ளே என் ஆவி, உள்ளே என் வார்த்தை, இதோ என் வார்த்தை, இதோ என் வார்த்தை, இதோ வல்லமை இதோ புடி புடி. வாலிப வாலிப சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக. எஸ் எஸ் எஸ். ஓ ரா பா கப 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 ரிப கப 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 ரிப கப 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 கப. நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர். கர்த்தர் எல்லாரையும் தொட்டு இருக்கிறார், எல்லாரையும் தொட்டு. அப்படியே எல்லாம் எழுந்து நிற்போமாக. எல்லாரையும் தொட்டு அப்பா ஆண்டவரே, அப்பா எல்லாரையும் தொட்டு எல்லா கைகளை உயர்த்து. நன்றி ஆண்டவர். அப்பா இந்த இனிய அப்பா சந்தோஷம் அப்பா, இந்த ஆண்டவரே இந்த இனிய ஆண்டவரே கிறிஸ்துமஸ் ஆண்டவரே என் ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக ஒரு இருதயத்திலே மன மகிழ்ச்சி உண்டாகும். இன்றைக்கு பண தேவைகளை கொடும் அப்பா, பொருள் தேவைகளை கொடும், உணவு தேவைகளை கொடும், உடை தேவைகளை கொடும், மன ரீதியா சமாதானத்தை கொடும். என்னை விட்டு யாரா விலகி போனுச்சா இயேசுவின் நாமத்தில் அவரோட விலகி போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தெய்வீகமான மகிமை கொடும் ஆண்டவரே, பலப்படுத்தும். அப்பா அப்பா ஒரு சிந்தையில ஏற்றுக்கொள்ளட்டும், இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் இந்த ஜனங்களோடு இருப்பீராக, இந்த ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆசீர்வாதத்தின் கரம் இவர் மேல் இறங்கட்டும். இந்த நல்ல நாள்ல இவன் நல்லா இருக்கும்படி நான் வாழ்த்துறேன். இந்த உபவாச நாளிலே, இந்த உபவாச நாளிலே அவர் சொல்லுகிறாரு, ஒரு ஜெக்குல அதுல என்ன வழிஞ்சு வருகிறது, வழிஞ்சு வருகிறது. அப்பா நீ உபவாசம் இருந்தது மட்டுமல்ல, என் கிருபை உன் மேல் இருந்ததுனாலே உனக்கு நான் கொடுக்க வேண்டிய அளவை விட வழிஞ்சு வருகிறது அப்பா. அது ஒரு கையிலே வழிக்கப்பட்டு மிச்சம் வழிக்கப்பட்ட அந்த அபிஷேகத்தின் வல்லமை நீ கூடுதலா கொடுத்து பாருங்கப்பா. அது அப்படியே என் ஜனங்கள் மேல் அப்பா அதை நம்புகிறேன், அதை ஏற்றுக்கொள்ளுகிற மேல் மட்டும், அதை ஏற்றுக்கொள்ளுகிற மட்டும், அதை நம்புகிற மட்டும் இப்போது ஊற்றுகிறேன், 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 ஊற்றுகிறேன். இறங்கட்டும், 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 இறங்கட்டும். யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளாங்க ஏற்றுக்கொள்ளட்டும். சுகம் இல்லாத சுகம் உண்டாகட்டும், கிருபை உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். மன ரீதியாக இருக்கிற பிரச்சனை மாட்டும், தேவ சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் நாம் ஜெபிக்க கேட்ட கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்மெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு காரியத்தை ஜெபிக்க வேண்டும். சகோதரி உடைய பவானி சகோதரியுடைய பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். எந்த துஷ்டமான எந்த காரியம் நடக்காதபடி அந்த குழந்தையுடைய ஜீவனும் சரீரத்தும் காக்கப்பட்டு இந்த சபையிலே சாட்சியாய் நிற்கும்படிக்காக நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அவர் ஜீவனை கொடுத்து சரீரத்தை பாதுகாத்து கொடுத்து அந்த விசுவாசத்தை கொடுத்து நம்பிக்கை கொடுத்து கர்த்தாவே அவரை கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த கர்த்தர் ஒப்பு கொடுத்து பொறுப்பட்டு இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நாம் எல்லாம் சொன்ன ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம். பிதாவுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்யம் ஐக்கியமும் சிநேகிதமும் இன்றும் என்றும் விடுதலை சுவிசேஷ ஊழியத்தின் உலகில் உள்ள பரிசுத்தவான்களோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. சென்று வென்று சந்தோஷத்தோடு வாருங்கள் என்று வாழ்த்தி.